நாட்டு மருந்து கடையில் கடுக்கா, இதுதான் தாண்டிக்காய். கடுக்கா வந்து இங்கே தோலாக தான் இருக்கும். இந்த கொட்டையெல்லாம் வந்து எடுத்து தான் வந்து விற்பாங்க. நமக்கு வந்து பொடி பண்ண ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதுவே வந்து ஒன்று ரெண்டு கொட்டை கடை தான் வந்து பார்த்து கை பார்த்துக்கணும். அதே மாதிரி தாண்டிக்காய் அதே மாதிரி தான். தாண்டிக்காய் தோல் தான் நமக்கு வந்து சுத்தமாக கிடைக்கும். கொட்டை வந்து நீ கொட்டை நீக்கப்பட்டு இந்த மாதிரி தோலாக கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணுறதுக்கு. இது வந்து இப்படியே போட்டு வந்து அரைக்க முடியாது. இதில் வந்து ஒன்று ரெண்டு கொட்டைகள் வந்து இந்த தாண்டிய கொட்டையும் கடுக்கா கொட்டையும் கிடைக்கும். அதை எடுத்து நம்ம கீழே போட்டுடணும். ஒன்று ரெண்டு க கிடந்தாலும் நம்ம கை பார்த்துக்கணும். அந்த கல் இதெல்லாம் இருந்தாலும் இருக்கும். அதெல்லாம் சுத்தமாக க சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பொடி பண்ணால் பண்ணிக்கணும். இதுவும் தாண்டிக்காய் தான். இது வேற ஒரு கடையில் வாங்கினேன். இது கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் கருப்படிச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து இன்னொரு கடையில் வாங்கினேன். இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த ரெண்டு தாண்டிக்காயும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த கடையில் வாங்கினதுக்கப்புறம் தான் இதெல்லாம் ஃபஸ்ட்டு வாங்கிட்டேன். இது கொஞ்சம் தூளாக இருக்குது பார்த்தீங்களா. இது கொஞ்சம் நல்லா பரும நல்லா வந்து பரும பருவட்டாக இருக்குது நல்லா. இது கை பார்க்க ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. இது ரொம்ப பொடியாக இருக்கும், தூள் தூளாக நொறுங்கி இருக்குது பார்த்தீங்களா. இது கொஞ்சம் கை பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் வாங்கினது கரிசாலை. தமிழ்நாட்டில் இதை வந்து கீழே நமக்கு வந்து எங்கே பார்த்தாலும் காட்டில் வந்து சும்மா வேஸ்ட்டாக நம்ம பறித்து பறித்து கீழே போடுவோம். களை களை செடி பிடிங்கி போடுவோம். ஆனால் அங்கே வந்து விலை கொடுத்து வாங்கியிருக்கு. இது நாற்பது ரூபா. இவ்வளோண்டு கரிசலாங்கண்ணி நாற்பது ரூபா. நான் இலையெல்லாம் பிச்சுட்டேன். செடியாக தான் நம்ம கொடுப்பாங்க, கொத்து செடியாக கொடுப்பாங்க. நம்ம வந்து கை பார்த்துக்கணும். நமக்கு தமிழ்நாட்டில் எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி இங்கே கேரளாலையும் கிடைக்கிது நமக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் வாங்கும்போது கடுக்காலாம் வந்து முழு கடுக்காய் தான் கிடைக்கும். அந்த ஊர் அதை வந்து ஊற வச்சு இந்த கொட்டையை இடித்து எடுக்கணும், கஷ்டப்பட்டு எடுக்கணும். இங்கே அப்படி கிடையாது. தோலோடய நமக்கு வந்து கொட்டை நீக்கப்பட்டு கிடைக்கிது. ரொம்ப ஈஸியாக வந்து பொடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் இதையும் கை பார்த்து நம்ம வந்து பொடி பண்ணணும். இதான் நேற்று நான் நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கின பொருட்கள். திருவனந்தபுரத்தில் நாட்டு மருந்து கடைக்கு போகிறேன். தமிழ்நாட்டுக்கு மாதிரியே தான் அதே நாட்டு மருந்து கடை தான் இங்கேயும் இருக்குது. எல்லா பொருளும் கிடைக்கும் நமக்கு. ப பச்சலை அதே மாதிரி பொடியாகவும் கிடைக்கும், விதையாகவும் கிடைக்கும். கடுக்கா தோல், நெல்லிக்காய் தோல், தாண்டிக்காய் தோல் இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கிக்கலாம். முடக்கத்தான், கீழே நெல்லி, கரிசலாங்கண்ணி, வல்லாரை எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம வந்து சொ சொன்னோம் வச்சுக்கோங்களேன். நம்ம ஆர்டர் கொடுத்துட்டோம்னா ஃபஸ்ட் நாள் சொல்லிட்டு நமக்கு ரெண்டாவது வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி வைப்பாங்க. பொடியாகவும் கிடைக்கும், இலையும் கிடைக்கும், வாங்கிக்கலாம். பிரண்டை, முருங்கைக்கீரை கூட விற்கிறாங்க. அந்த மாதிரி வந்து நல்ல கடைகள்லாம் நிறைய உண்டு. ரெண்டு ஒரு ரெண்டு மூணு கடை தொடர்ந்து இருக்கும். அந்த கடைக்கு நான் போக போகிறேன். இப்போது கிளம்பியாச்சு. நான் என்ன வாங்க போகிறேன்னா கீழே நெல்லியும் கரிசலாங்கண்ணி கரிசலாங்கண்ணி வாங்க போகிறேன். வெயில் காலங்கனால வீட்டில் எங்கேயுமே வந்து இந்த டைமில் வந்து வெயில் காலத்தில் வந்து அந்த செடிகள்லாம் கிடைக்காது. நமக்கு வேணும்னா கடையில் போய் தான் வாங்கணும். ஒரு கட்டு ஐம்பது ரூபா இல்லைன்னா எண்பது ரூபா சொல்லுவாங்க. நம்ம தேவை தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். கட்டுனா பெருசாக இருக்கும். அதில் பாதி பாதி வேணால் வாங்கிக்கலாம்.